வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் இந்த வாரம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்னிங் கொடுத்துருக்கிறார். அதாவது இந்த பாலஸ்தீனத்தில் இருக்கிற அந்த ஹமாஸ், காசா ஸ்ட்ரிப் என்று சொல்கிறோம் இல்லையா, அங்கே இருக்கிற ஹமாஸ் தீவிரவாதிகளோட பயங்கரவாதிகள் என்று சொல்லலாம். அவர்கள் வந்து ஆயுதங்கள் எல்லாம் கீழே போட்டு சரணடைய வேண்டும் இந்த வாரத்திற்குள், அப்படி இல்லாவென்றால் அவர்கள் they will face the consequences அப்படிங்கிற மாதிரி ஃபுல் த்ரெட்டன் ஒன்று கொடுத்துருக்கார். ஸோ அதை பற்றி என்னுடைய கருத்துக்களை ஒன்று இன்றைக்கு மக்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்களுக்கு முன்னால் இந்த பாலஸ்தீனியன் இஸ்ரேல் பிரச்சனை வெகு காலமாக இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பிறகு விவரிக்கிறேன். இப்போதைக்கே present conflict, reason for a present conflict அப்படின்னு சொன்னால், ஒரு அமைதியாக சில காலமாக போய்கொண்டிருந்த இஸ்ரேல் பாலஸ்தீன உறவில் திடீரென்று இந்த ஹமாஸ் என்ற தீவிரவாதிகள் உள்ளே புகுந்து, இஸ்ரேல் உள்ளே புகுந்து, இன்றையிலேருந்து ஒரு 2 வருடங்களுக்கு முன்னால், அதாவது 2023 7 October கரெக்டாக சொல்லணும்னா, அந்த சமயத்தில் உள்ளே புகுந்து கிட்டத்தட்ட ஒரு 1200 இஸ்ரேல் சிட்டிசன்ஸு, வெளிநாட்டவர்கள் கூட அதில் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாத்தையும் கொன்று, அதில் ஒரு சிவிலியன்ஸு பாதி பேர், வெளிநாட்டவர்கள் எல்லாம் சேர்ந்து 1200 பேர் மேலே கொன்றுட்டு ஒரு 250 பீப்புளை வந்து பிணை கைதியாக எடுத்துன்னு போய் கூட்டின்னு போயிட்டாங்க. கூட்டின்னு போய் அவங்களுடைய கஸ்டடியில் வச்சுக்கிட்டு இஸ்ரேலை வந்து த்ரெட்டன் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த பயங்கரவாதிகள், ஹமாஸ் என்று சொல்லக்கூடிய பயங்கரவாதிகள், காசா ஸ்ட்ரிப்பில், காசா என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரிப், அந்த இடத்துல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் பாலஸ்தீனத்தோட விடுதலைக்காக போராடுகிறார்கள் என்று காட்டிக்கொண்டு பயங்கரவாதத்தில் ஈடுபடுகின்ற ஒரு கும்பல். ஸோ அவங்க வந்து திடீர்னு வந்து இஸ்ரேல் உள்ள இப்போ வந்து இது மாதிரி பண்ணாங்க. இஸ்ரேல் வந்து எப்பவுமே ஒரு ஸ்ட்ராங் கண்ட்ரி என்று சொல்லலாம். அவங்கக்கிட்ட ஏராளமான மிலிட்ரி பவர் இருக்குது, பொலிட்டிக்கல் பவர் இருக்குது, ஃப்ரெஷ் ரோடு இன்டெலிஜென்ட் பீப்புள் அப்படின்னு சொன்னால் உலகத்திலேயே ஒரு டாப் ஃபியூவில் வர்றது வந்து அந்த Israelis. Capability, skill, intelligence, power எல்லாத்துலேயுமே சரி அவங்க. அப்படிப்பட்ட அந்த இஸ்ரேல் உள்ளேயே போய் இவங்க போய் அடித்தது வந்து அவங்களால அது சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஆகவே இஸ்ரேல் வந்து அதுக்கு தக்க பதிலடி, தக்க பதிலடி என்றால் ஒரு பயங்கரமான பதிலடி கொடுப்பது என்று முடிவு இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளை முழுவதாக ஒழிப்பது ஒன்றுதான் இஸ்ரேலுடைய ஒரே நோக்கம் என்று அந்த வகையில் வந்து கடந்த ஒரு 2 வருடங்களாக இந்த போரில் இறங்கியிருக்கிறது. ஹமாஸ் பயங்கரவாதிகள் அப்படியே உள்ளே வந்து இஸ்ரேலை வந்து கிளப்பி தூங்குகின்ற ஒரு சிங்கத்தை கிளப்பி விட்டுட்டு அவங்க எல்லாம் எங்கேயோ போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க.
எங்கேயுமே கிடையாது. அவங்க இருக்கிற இடம்லாம் அவங்கள அடித்து இப்போ அவங்க தலைவர் முதற்கொண்டு எல்லாரும் இவங்க அடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பீப்புள் அங்கங்கே இருக்கிறாங்க. But they refuse to surrender. சரண்டரும் பண்ணல, ஒன்றும் இல்லை. இதனால் பாதிக்கப்படுவது என்னென்றால் பொதுமக்கள் தான். இந்த 2 வருடங்கள் கிட்டத்தட்ட 65,000 பேர், எக்கச்சக்கமான குழந்தைகள், பெண்கள் எல்லாரும் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலுடைய இராணுவ தாக்குதல்களால், விமான தாக்குதல், இராணுவ தாக்குதல், எல்லா விதமான தாக்குதல்களும். ஸோ இந்த கோழைகள் நேருக்கு நேராக சண்டை போடுறதுக்கு தைரியம் இல்லாத இவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து உள்ளே வந்து ஒரு மறைமுக தாக்குதல் நடத்திவிட்டு உள்ளே போய் எங்கேயோ மறைஞ்சிக்கிட்டு பொதுமக்களை வந்து பலிகடா ஆக்குகிறார்கள். இதுதான் இவர்களுடைய ஒரு தத்துவம், பயங்கரவாதிகளுடைய ஒரு கோழைத்தனம் என்று சொல்லலாம். அவங்களாம் ரொம்ப தைரியம்னு நினச்சிட்டு இருக்காங்க, அதுதான் இவங்களோட கோழைத்தனம் என்று சொல்லலாம். நேருக்கு நேராக ஃபைட் பண்ணக்கூடிய தைரியம் இல்லாதவர்கள் இந்த மாதிரி மக்களை வந்து பலிகடா ஆக்குகிறார்கள். 65,000 பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் என்ன பியூட்டின்னா, அந்த உலகம் ஃபுல்லாக வந்து இஸ்ரேலை வந்து கண்டிக்கிறாங்க. எல்லா நாடுகளும் இஸ்ரேல் செய்வது சரியில்லை, இஸ்ரேல் செய்வது சரியில்லை, இஸ்ரேல் வந்து கண்டிக்கிறார்கள் ஒழிய அந்த இஸ்ரேல் இந்த போல் பதிலடி தாக்குவதற்கு காரணமான அந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளை பற்றி ஒரு தீவிரமாக சொல்வதற்கு யாருக்குமே தைரியம் இல்லாமல் இருக்குது. எந்த நாடு, இந்தியா உட்பட சொல்கிறேன், பொத்தாம் பொதுவாக பயங்கரவாதிகள் எதிர்ப்போம் என்று சொல்லி கொண்டிருக்கின்ற இந்தியா கூட ஹமாஸ் தீவிரவாதிகள் செய்தது சரியில்லை என்று திட்டவட்டமாக சொல்வதற்கு இவர்களுக்கு ஒரு தயக்கம். எல்லாருக்குமே அதே மாதிரி தான். ஸோ அந்த எக்ஸப்ட் அமெரிக்கா, அந்த ஈஸ்டர்ன் கண்ட்ரி, யூரோப் கண்ட்ரீஸில் அது மட்டும் கிளியராக சொல்கிறாங்க, இதை வந்து will wipe out entire, அந்த ஹமாஸ் வந்து முழுமையாக ஒழித்தால்தான் அங்கே வந்து அமைதி நிலவும் அப்படிங்கிறது அதில் எந்த விதமான சந்தேகமும் இருப்பதாக தெரியவில்லை. ஏன்னா இந்த பார்க்க பாலஸ்தீன் இஸ்ரேல் ப்ராப்ளம் பார்த்தா அது ரொம்ப வருஷமாக இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வந்து ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம எல்லாத்தையும் மாற்ற முடியாது. எது சில பேர் சொல்லுவாங்க, இது வந்து 1948 இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்துக்கு தேவையான பாலஸ்தீனத்துக்கு சொந்தமான இடத்தை அவர்கள் கைப்பற்றி கொண்டார்கள், ஆகவே அதை நாங்கள் மீட்டு எடுக்கிறோம் என்று இவங்கள் பேசி கொண்டிருக்கலாம். இஸ்ரேல் என்ன சொல்லுவாங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடம் வந்து எங்களுக்கு சொந்தம், அதை வந்து எங்களை அந்த இடத்த விட்டு எங்களெல்லாம் எல்லா உலக நாடுகள் எல்லாத்தையும் அனுப்பிவிட்டு அந்த இடம் வந்து பாலஸ்தீனமாக பிறகு மாறியது. இது பைபிளில் இருக்கிற அந்த ஸ்டோரியிலேருந்து வருது அந்த கதையெல்லாம். 2000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து அது வந்து ஒரு ஜீசஸே வந்து ஒரு ப்ராமிஸ்டு லேண்டை நான் காட்டுறேன்னு சொல்லிட்டு ஜீசஸ் வந்து இவர் வந்து மோசஸ் ஜீசஸ்க்கு முன்னாடி மோசஸ் வந்து கூட்டிகிட்டு போகிறார். மோசஸ் வந்து கூட்டிகிட்டு போகிற அந்த ப்ராமிஸ்டு லேண்ட் மோசஸ் காலத்தில் ஜீசஸ்க்கு முன்னாடி மோசஸ் காலத்தில் சொல்லப்படுகின்ற அந்த ப்ராமிஸ்டு லேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் தான் இந்த பாலஸ்தீன்னு சொல்கிறது. அது இஸ்ரேலுக்கு சொந்தமான ஒரு இடம்ங்கிறது அந்த பைபிள்லேருந்து வருது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து 1948 பிரகாரம் அங்கங்கே இருந்த உலகத்தில் மற்ற இடத்துல அடைக்கலம் புகுந்த இஸ்ரேல்ஸ் எல்லாம் திரும்பி வந்து இந்த இடத்துல வந்து சுற்றி அரபு நாடுகளுக்கு நடுவில் ஒரு இடத்தை வந்து அவர்கள் வந்து கைப்பற்றி கொண்டு இருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் தவறு என்று சொல்லலாம், ஒரு பக்கம் பழைய இடத்தை நாங்கள் வாங்கி கொண்டுகிறோம் என்று இஸ்ரேல் சொல்லலாம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் நடந்து முடிந்து விட்டது. உலக நாடுகள் எல்லாம் இஸ்ரேலோட அந்த இப்போ இருக்கிற இடத்த வந்து ஏற்றுக்கொண்டு விட்டது, ரெக்கக்னைஸ் பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து திரும்பி ஹிஸ்ட்ரியை திருப்பி திருப்பி மாற்றணும்னு நினச்சோம்னா அதெல்லாம் நடக்காது. 1948 நடந்ததுன்னா அதுக்கப்புறம் இந்த 75-80 இயர்ஸாக வந்து நம்மளுக்கு வந்து இஸ்ரேல் வந்து தனி நாடாக இருக்கிறது. சுற்றி அரபில் அதுக்கு they have to coexist only. So இந்த மாதிரி டிஸ்பியூட்டட் டெரிட்டரிஸ் எல்லாமே இந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் எப்படி அமைந்திருக்கிறதோ அதே போல் அப்படியே இருந்தால்தான் அமைதி நிலவும். நான் பழைய ஹிஸ்ட்ரியை நான் கரெக்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒன்னொருத்தர் ஆரம்பித்தோம்னா உலகம் வந்து திரும்பி அமைதி இல்லாமல் போய்விடும். ஒரு இந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஏது எது எப்படி இருக்கோ அந்த ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணி அவரவர்கள் அதை ஏற்றுக்கொண்டால் அதுக்கப்புறம் அந்த அமைதி எப்படியோ அதை வந்து அதுக்கான முயற்சிகள் எடுத்தால் சரியாக இருக்கும். இதில் என்னென்னா அந்த பாலஸ்தீனுங்கிறது இஸ்ரேல்கிட்ட கைப்பற்றணும்னு சொல்லிட்டு அராஃபட் அவர்கள் ஆரம்பித்தார்கள் அந்த இயக்கத்தை. பாலஸ்தீன் PLOன்னு சொல்லுங்கள, பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன். அதில் முயற்சி பண்ணி பார்த்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தாருன்னா இது வந்து சரி, இது வந்து மக்களுக்கும் பாலஸ்தீனருக்கும் சரியில்லை, இஸ்ரேலுக்கும் அவங்களும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு he struck a balance. ஓரளவுக்கு ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி சில இடங்கள் வந்து பாலஸ்தீனுக்குள்ள வரட்டும், பாலஸ்தீன ஆட்சி இஸ்ரேலோட கட்டுப்பாடில் இருந்தால் கூட அதில் தான் அந்த வெஸ்ட் பேங்க், காசா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பகுதிகள் இருக்கிறது. அந்த பாலஸ்தீன் ஒன்று இஸ்ரேல் இருக்கிற இடம், அது பக்கத்துலேயே வெஸ்ட் பேங்க், அதுக்கப்புறம் வந்து இந்த காசா ஸ்ட்ரிப்புன்னு சொல்லக்கூடிய இடம். இல்லை இந்த வெஸ்ட் பேங்கு இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து இஸ்ரேலோட கண்ட்ரோல் தான் அவங்க முன்னாடியில் இருந்தது. ஏதாவது அந்த 1948க்கு அப்புறம் அதை வந்து இவர் வந்து திரும்பி வாங்கணும்னு ஃபுல்லாக வாங்கணும்னு பாலஸ்தீன் இவர் PLO chief Arafat அவர்லாம் வந்து பாடுபட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இந்த வெஸ்ட் பேங்கெல்லாம் வந்து பாலஸ்தீனியன் பீப்புள் வந்து ரூல் பண்ணக்கூடிய ஒரு இஸ்ரேலோட கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் Palestinians they can rule on their own, அவங்களே தேர்ந்தெடுத்து அவங்களே வந்து ரூல் பண்ணலாம். இஸ்ரேல் வந்து ஜஸ்ட் ஒரு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் அந்த வெஸ்ட் பேங்க் போயிட்டுருக்குது. இப்போ எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அந்த வெஸ்ட் பேங்க்லாம். இன்ஃபேக்ட் அந்த வெஸ்ட் பேங்க்கு காசாக்கெல்லாம் போக வேண்டிய வாட்டர் சப்ளைலேருந்து கரண்ட் சப்ளைலேருந்து எல்லாமே வந்து இஸ்ரேல் வழி தான் கொடுத்தாகணும், உணவுப் பொருட்கள்லேருந்து எல்லாமே. So they depend fully on Israel. Israel எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்குது இத்தனை வருஷமாக. காசாக்கு முதற்கொண்டு எலக்ட்ரிசிட்டி வந்து இஸ்ரேல்லேருந்து தான் போகணும், அதுவும் போயிட்டுருக்குது. ஸோ இந்த வெஸ்ட் பேங்குன்ற பகுதி வந்து அழகாக அமைதி நிலவுகிறது. இஸ்ரேலோட கட்டுப்பாட்டில் இருந்தால் கூட பாலஸ்தீனியர் அதை ரூல் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஹமாஸ் போன்ற சில தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்ன பண்ணாங்க, அந்த அராஃபட் போன்ற கொஞ்சம் அவங்கள எல்லாத்தையும் தள்ளி ஒதுக்கி விட்டு இவர்கள் வந்து மேலெழுந்து வந்ததுனால தான் இன்றைக்கு பிரச்சனை வந்து இஸ்ரேலை முழுவதாக ஒழிப்போம் அப்படிங்கிறத ஒரு நோக்கமாக எடுத்துட்டு பாலஸ்தீன் ரூல் பண்ணணுங்கிறத கூட மறந்து போயிட்டு இஸ்ரேலை ஒழிக்கணுங்கிறத ஒரு நோக்கமாக கொண்டு வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு ஒரு பயங்கரவாத தளத்தில் இயங்குகிறதால தான் இன்றைய ஹமாஸ் தீவிர பயங்கரவாதிகளுடைய நோக்கம். அப்படிப்பட்டதை இவங்க வந்து காசா ஸ்ட்ரிப்பில் வந்து ஹமாஸ் பீப்புள் வந்து கடந்த ஒரு 10 வருடங்களாக அவங்க வந்து உட்கார்ந்து கொண்டு அவர்கள் வந்து இஸ்ரேலுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இப்போ நடந்த கான்ஃப்ளிக்டோட இப்போ நீ கிளைமேக்ஸ்னு பார்த்தோன்னா அதுதான். ஸோ இவர்களுடைய நோக்கம் வந்து இஸ்ரேலை ஒழிக்கணும் அப்படின்னு. இஸ்ரேல் வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு அவங்க வந்து விட்டிருந்தார்கள். பாலஸ்தீனியன் இதெல்லாம் அவங்க பாட்டு அவங்க ரூல் பண்ணிட்டோம், நாங்கள் பாட்டு நாங்கள் இருக்கிறோம்னு. கடந்த பல வருடங்களை, கடந்த ஒரு 5-6 வருடங்களாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது காசா ஸ்ட்ரிப்பில். ஆனால் இப்போ இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஹமாஸ் செய்த அந்த அட்டூழியம் உள்ளே பூந்து 1200 இஸ்ரேலை கொன்றது. அதுக்கப்புறம் இவங்களுடைய பிணை கைதிகளாக ஒரு 250 பேரை கொண்டு போய் இன்னும் வச்சுட்டு இருக்காங்க. அதில் இன்னும் ஒரு 50 பேர் இன்னும் கூட இருக்கிறாங்க பிணை கைதிகளாக. இவர்கள் எல்லாத்தையும் வந்து ரிலீஸ் பண்ணுறது கூட அது அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை. ஆகவே இஸ்ரேல் வந்து எந்த அளவுக்கு உள்ளே போகணுமோ அடித்து இன்றைக்கி டேங்க் முதற்கொண்டு உள்ளே போயிருக்கு. முக்கால்வாசி அவங்க வந்து இஸ்ரேலோட கட்டுப்பாட்டில் வந்தாச்சு. இன்னும் ஒரு கால் பாகம் இருக்கிறது. பெரும்பாலான ஹமாஸ் பயங்கரவாதிகள் ஒழிக்கப்பட்டு விட்டார்கள். ஆனாலும் அங்கங்கே ஒளிஞ்சு கொண்டிருக்கிறார்கள். தைரியமாக ஃபைட் பண்ணுறது அவங்களுக்கு தைரியமே கிடையாது. நேருக்கு நேராக பொதுமக்களை வந்து பலிகடா ஆக்கிவிட்டு இந்த கோழைகள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு பின்புறமாக ஓடி போய் கொல்லைப்புறமாக ஓடி போய் எங்கேயோ ஒளிந்து கொண்டிருக்கின்ற கேவலமான கோழைகள் இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள். அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து இத்தனை குழந்தைகள் பெண்கள் இறந்ததுக்கு காரணம் வந்து அவர்கள் தான் என்று சொல்லி அவர்கள் மேலே தான் குற்றம் சொல்ல வேண்டிய இஸ்ரேல் மீது மட்டும் சொல்லி கொண்டிருப்பது எந்த விதமான அர்த்தம் இல்லை. ஆக்ஷனுக்கு ஒரு ரியாக்ஷன் தான் அவங்க வந்து இஸ்ரேல் பண்ணுது. அது வந்து ஒரு எக்ஸஸ் தான் தெரியுது, ஆனாலும் வேறு வழி இல்லைன்ற மாதிரி போகிறது. அப்பாவி குழந்தைகளிலிருந்து பெண்கள் எல்லாம் இந்த வந்து இன்றைக்கு வந்து பாதிக்கப்படுகிறார் என்றால் அதுக்கு முழு முழு காரணம் இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள். ஆகவே அவர்களை முழுவதாக ஒழிப்போம் என்று இஸ்ரேல் வந்து இன்றைக்கு கங்கணம் கட்டியிருக்கிறது. அதுக்கு வந்து இப்போ அமெரிக்கன் பிரசிடென்ட் கிளியராக சொல்லியிருக்கிறார். இன்னும் ஒரு கிளியர் வார்னிங் கொடுத்துருக்காரு. மீதி இருக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து சரண்டர் ஆகணும் ஒரு வாரத்துக்குள்ளே, இல்லாச்சு they will face the கான்சிக்வன்சஸ்ன்னு. So அது எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். இவர் அமெரிக்கன் பிரசிடென்ட்டோட ஆங்கிளில் பார்க்கும்போது காசாவை முழுவதுமாக இடித்து தள்ளிவிட்டு அங்கே இருக்க மக்களெல்லாம் பக்கத்தில் இருக்க வேறு எங்கேயாவது வெஸ்ட் பேங்க்ல அந்த இடத்துல போய் குடியேறி இருக்க வச்சு விட்டு அந்த இடத்தை முழு முழுக்காக அமெரிக்கன் தொழிலதிபர்களை வைத்து முழு முழு ரியல் எஸ்டேட், பெரிய பெரிய ஹை ரைஸ் பில்டிங், உலகத்திலே சிறந்த ஒரு பெரிய மாடர்ன் சிட்டி, மாடர்ன் டவுனாக, ஒரு மாடர்ன் கண்ட்ரியாக அவரை கொண்டு வரணும்னு அவர் வந்து பிளான் பண்ணியிருக்கார். அவரே ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர் தான் அவர். ஸோ இந்த காசா ஸ்ட்ரிப்பை ஃபுல்லாக அமெரிக்கன்ஸ் வந்து they want to take up for rebuilding the whole Gaza Strip. So அது வந்து இப்போ நடக்குமா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை வந்து இப்போ இஸ்ரேல் முழு விதத்தில் அவங்களுடைய தாக்குதலை ஆரம்பிக்கப் போகிறது என்று நினைக்கிறோம். அவங்களுடைய இப்போ ஏற்கனவே முக்கால் வாசி அவங்க வந்து பிடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சமும் பிடிச்சி இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் முழுவதுமாக ஒழிக்கப்பட்டால் நிச்சயமாக அங்கே அமைதி கிடைக்கும். முழுவதாக ஒழிக்கப்பட்டால் மட்டுமே அங்கே அமைதி கிடைக்கும். இனிமேல் இவங்களுடைய பேச்சுவார்த்தை பேசி இவங்ககிட்ட வந்து காம்ப்ரமைஸ் இவ்வளோ இதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ்ன்னு போனோம்னா திரும்பி இவங்க வந்து திரும்பி வரதான் செய்வார்கள். இவர்கள் பூண்டோடு ஒழிக்கப்பட வேண்டும். அதுதான் அங்கே அந்த பகுதிக்கு அமைதி நிலவுவதற்கு வழிவகுக்கும். ஆகவே இன்றைக்கி அமெரிக்கன் பிரசிடென்ட் கொடுத்த வார்னிங் எந்த அளவுக்கு செயல்படுத்தப்படும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.